இடமும் கடுமையான பாறை, குழி எடுக்கிறதுக்கு திணறி போச்சு, கடப்பாறை எகிறுது. இருந்தாலும் அடித்து உடச்சி எடுத்தாச்சு. சிறப்பாக தலை தலைன்னு வளர்த்துருக்காப்புல. அவருக்கு ஒரு வாழ்த்து சொல்லிவிட்டு அவரே தான் வச்சு பராமரிக்க போகிறாங்க. இந்த இடம் பூரா முழுக்க கொடுத்தா கோயில் இடம் தான். இந்த கோயில் சார்ந்து சுற்றி மரங்கள் இருக்குது. அவர் மாடி தோட்டத்தில் சிறப்பாக இவ்வளோ தூரம் வளர்த்துருக்காரு, நல்லா சிறப்பாக வளர்த்துருக்காப்புல. அவர் வீட்டு முன்னாடி பக்கத்தில் வச்சு விட்ருவோம், அவர் சிறப்பாக பார்த்துக்கிறாருக்காப்புல. மோகன் வாழ்த்துக்கள், நீங்கள் தான் வளர்க்க போகிறீங்க சிறப்பாக. இந்த அளவுக்கு வளர்த்துருக்கீங்க, சிறப்பாக தெரிவிக்கிறீங்க. அதேமாதிரி நம்ம அஜித்து நம்ம நண்பரும் நாவல். இன்றைக்கி மோகன் வீட்டு முன்னாடி கோயில், அந்த கோயிலை பற்றி இதில் ஒரு பாதாணி சிறப்பு. நம்ம மோகன் வந்து கிட்டத்தட்ட நாவல் ரெண்டு பாதாணி அவரோட மாடி தோட்டத்தில் போட்டு வளர்த்தது. நல்லா பெரிய கண்ணாக ஆயிடுச்சு, சிறப்பாக இருக்குது. கிரவுண்டில் பசங்க விளாட்றாங்க. நாளைக்கு வளர்ந்தா நிழலாகும் அவங்களுக்கு. இவ்வளோ நேரம் நிழல் நின்றுட்டு தான் பசங்க வந்து இப்போ விளாட்றாங்க. ஒரே ஒரு ஆலமரம் பாருங்க எவ்வளோ இடத்த பிடிச்சிருக்கு. அந்த கோயில் இடங்கிறனால அந்த ஆலமரமும் இன்றைக்கி சிறப்பாக இருக்குது. அருமை.